தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். நம்ம எல்லோரையும் ஆண்டு நடாத்தி வழிநடத்தி காத்து வருகிற தெய்வம் இறைவா, இந்த காலை வேளைக்காக, ஒரு புதிய வாரத்துக்காக, பொது காலத்தினுடைய இருபதாவது வாரத்துக்காக இந்த வேளையிலே நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நீர் தாம் எம்மோடு கூடவே இருந்து நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிற அற்புதமான தெய்வமாக நீர் இருக்கிறீர். எங்களை பெயர் சொல்லி அழைத்தவர், எங்கள் வாழ்விலே என்றுமாக இருக்கிறவர், எங்கள் வாழ்விலே நீர் நம்மை என்றும் வழிநடத்தி காத்து வருகிறவர். உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய அன்பையும் இரக்கத்தையும் பொழிந்து நம்மை வழிநடத்துமாறு மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய அருள் வரங்களால் நிறைத்து வழிநடத்தி அருளும். இன்றைய இந்த வாரத்திலே, புதிய நாளிலே, புதிய வாரத்திலே உம்முடைய அன்பு மகன் மகளாக நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ, நீர் கொண்டு வந்த அந்த அன்பு தீ நம்முடைய உள்ளங்களிலே பற்றி எரிய, அந்த அன்பினால் நமது இதயம் சுட்டரிக்கப்பட, பிறருடைய வாழ்வில் அன்பின் மனிதர்களாக நாங்கள் வாழ அருள் தர வேண்டுகிறோம். ஆண்டவரே, நம்மை தொடர்ந்து நீரை கரம் பிடித்து வழிநடத்தி அருள உம்மை நாங்கள் மன்றாடுகிறோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பென இஸ்ரேல் மக்கள் சாற்றுவார்களாக. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என ஆரோனின் குடும்பத்தார் சாற்றுவார்களாக. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பென ஆண்டவருக்கு அஞ்சுவோர் சாற்றுவார்களாக. ஆண்டவரே, உம்முடைய பேரன்பை எமது குலமுதுவர்களோடு, அந்த பரம்பரையில் வந்த நம்பிக்கையாளர்களோடு நாங்களும் உம்மை புகழுகிறோம், உம்மை போற்றுகிறோம். நம்மோடு கூடவே இருந்து உம்மை ஆசீர்வதித்து எங்கள் வாழ்விலே என்றும் துணையாக இருந்து வழிநடத்த வேண்டுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த கரங்களால் உம்மை என்றும் காத்து வழிநடத்தி ஆசீர்வதிப்பீராக. ஆமென்.